சுப்புலட்சுமி, சுப்புலட்சுமி.
வாங்கத்த, எப்ப வந்தீங்க? இப்பதான் வந்தீங்களா?
ஆமா ஆமா, ஒரு வாரம் கழிச்சு வரலாம் தான் பார்த்தேன்.
பாட்டி வந்துட்டீங்களா பாட்டி?
ஆ வந்துட்டேம்மா. ஆளை காணுமேன்னு பார்த்தேன், உள்ள இருந்தியா?
ஆமா பாட்டி, சமைச்சிட்டு இருந்தேன்.
பரவாயில்லையே, சமையல்லாம் இப்ப நீதானா? சுப்புலட்சுமி, மருமோ எப்படி சமைக்கா?
அத்தை, இப்ப மீனா தான் எல்லாம். சமையல் சூப்பர், சாப்பிட்டு பாருங்க. முந்திக்கு இப்ப ரொம்பவே மாறி இருக்கு.
ம் அது சரி, முள்ளங்கி சாம்பார் தானே?
ஆ ஆமா பாட்டி. ஏன் அத்தை, அவ முள்ளங்கி சாம்பார் வச்சது உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க அவகிட்ட ஏற்கனவே வரதா சொன்னீங்களா என்ன?
ஆமா சுப்புலட்சுமி, மீனை தான் ஊருக்கு வந்து.
ஐயோ, அத்தை கிட்ட பாட்டி எல்லாத்தையும் போட்டு விட்டுருவாங்களோ, எப்படியா தடுக்கணுமே. பாட்டி!
ஏ இருட்டி, எனக்கு வயசானாலும் காது நல்லா தான் கேக்கு. பக்கத்துல நின்றுக்கிட்டு பாட்டேன்னு எதுக்கு கத்திக்கிட்டு கிடக்க?
இல்ல பாட்டி, நீங்க தானே எனக்கு ஃபோன் பண்ணி இங்க வரப்போற மீனா, எனக்கு பிடிச்ச முள்ளங்கி சாம்பார் வைய மீனான்னு சொன்னீங்க.
யாரு, நானா?
நீங்க தான் பாட்டி, நீங்களே தான் பாட்டி. காலையில போனை போட்டு நான் இன்னைக்கு 8-9 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவேன், எனக்கு பிடிச்ச முள்ளங்கி சாம்பார் வை, அதுல முருங்கக்காய் போட மறந்துடாதேன்னு சொன்னீங்களே பாட்டி. நீங்க சொன்னதெல்லாம் பொய்யா பாட்டி? பாட்டி புரியுதா பாட்டி? அத்தை பாக்காங்க பாட்டி, ஆமான்னு மண்டை ஆட்டுங்க பாட்டி.
ஆமா ஆமா, நான் தான் சொன்னேன், காலையில வரப்போறேன் முள்ளங்கி சாம்பார் வையின்னு.
அப்படியா? நான் கூட என்னடா அத்தை வரப்போறது மீனாக்கு எப்படி தெரியும்னு யோசிச்சேன். அத்தை, ஊர்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்கல்ல? அங்க மழை எல்லாம் பெய்யுதா? இங்க நல்ல மழை, வீட்டை விட்டு வெளியே போக முடியல.
ஆ, ஊர்ல என்னம்மா, எல்லாரும் நல்லா இருக்காக. இங்க எல்லாரும் எப்படி இருக்காக?
ஆ நல்லா இருக்காங்க அத்தை.
நான் அப்படி கேள்விப்படலையே.
நீங்க என்னத்த கேள்விப்பட்டீங்க? இங்க எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க.
இந்த பாரு சுப்புலட்சுமி, அத்தை எப்படி சொல்லுத நீனு தப்பா நினைக்காத. நீ தப்பா நினைச்சுக்கிட்டாலும் சரி, என் மனசுல இருக்கிறத நான் சொல்லுதேன் பாத்துக்கோ. எனக்கு என்னவோ உன் சின்ன மருமக மேல ஒரு நாளும் நம்பிக்கை வந்ததில்லை. அவளை பார்க்கும் போதெல்லாம் இவன் பின்னாடி பெருசா சுப்புலட்சுமிக்கு ஆப்படிப்பான்னு தான் நினைச்சேன். உன்னை ஏமாத்துவான்னு தெரியும், குடும்பத்தை துண்டாக்குவான்னு தான் நினைச்சேன். ஆனா இவ்வளவு சீக்கிரம் அதை நடத்துவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அத்தை, அது மீனா இருக்கா, நம்ம இதை பிறகு பேசுவோமா? பரவாயில்ல அத்தை, நான் இருக்கேன்ல, நீங்க ஒண்ணும் பாக்காண்டா. நீங்க உண்மையை தானே பேசுறீங்க. நீங்க ஏதாவது போய் பேசுனா நான் வருத்தப்படலாம். என்னத்த என் தங்கச்சி இப்படி பேசுறீங்களேன்னு நாளைக்கு கேள்வி கேட்கலாம். நான் வாயை திறக்கிற மாதிரியா இருக்கா? அவ பண்றது எனக்கே பிடிக்கல. மாமியார் உங்களுக்கு பிடிக்குமா? அவளுக்கு ஏந்துக்கிட்டு நான் பேச முடியாதுல்ல அத்தை. தப்பு என் தங்கச்சி மேலங்கும் போது நான் அமைதியா தானே இருக்க வேண்டியிருக்கு.
இந்த பாரு சுப்புலட்சுமி, சொல்லுதேன்னு தப்பா நினைக்காத. இப்பவாவது உசாரா இருந்துக்கோ. இல்ல நான் எதை நினைச்சு பயந்தனோ அது நடந்தே முடிஞ்சிரும்.
என்னத்த சொல்றீங்க? நீங்க எதை நினைச்சு பயந்தீங்க? எது நடந்து முடிஞ்சிரும்?
இந்த பாரு சுப்புலட்சுமி, நான் உன்னை நீ இந்த வீட்டு கல்யாணம் நடந்து வந்ததுலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னதான் 3 பிள்ளையில இருந்தாலும் உனக்கு என்னவோ உன் சின்ன மவன் கிருஷ்ண மேலதான் உசுறு. ஆனா இந்த ஆதி அவனை உன்கிட்ட இருந்து பிரிச்சு கொண்டு போயிருவா. என்ன கொண்டு போயிருவா, கொண்டு போயே போயிருவா.
இங்க பாருங்க அத்தை, நீங்க வருத்தப்படுறது நீங்க பயப்படுறது எனக்கு புரியுது. ஆனா பயப்படாதீங்க அத்தை, ஆதி அந்த மாதிரி பிள்ளை எல்லாம் இல்ல.
என்ன இந்த மாதிரி பிள்ளை இல்லைங்க? உனக்கு வயசாவதே தவிர அணுவும் பத்தல பாத்துக்கோ. என் மருமோ மருமோன்னு தூக்கி வச்சு ஆடாத. பல கோடியை போட்டு உன் மருமவன் ஹாஸ்பிட்டல் கட்டிக்கிட்டு இருக்கானா? சின்னதா ஏதாவது செஞ்சா கூட உன் பிள்ளை உங்ககிட்ட வந்து சொல்லுவான். இதை சொல்ல விடாம ஆக்கிட்டா பத்தியா? அவளாவது வந்து எத்த இப்படி அப்படின்னு ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லியிருக்காளா? இதுக்கப்புறமா அவளை நம்பிக்கிட்டு கிடக்க. உனக்கு என்னட்டி அவ மேல அவ்வளோ மரியாதை, அவ மேல அவ்வளோ பாசம் நம்பிக்கை. கூட பிறந்த அக்கா இவ அவளை புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட நீ அவளை புரிஞ்சுக்கிட்டலையே. எல்லாம் தெரிஞ்சுதானே இவ அமைதியா நிக்கா.
அத்தை, நீங்க சொல்ற மாதிரி அவ அப்படிப்பட்டவளாவே இருந்தாலும் நம்ம புள்ள மேல நம்மளுக்கு நம்பிக்கை வேண்டாமா? என்னதான் பொண்டாட்டி சொல்லி கொடுத்தாலும் என் புள்ள அப்படி மாற மாட்டான்.
ஆமா ஆமா, பிள்ளைகளை இப்ப தாத்தா மாதிரி ஊர்ல பாதி பேரு இப்படித்தான் நினைச்சு பைத்தியமா சுத்திக்கிட்டா இதாளுக. என்ன ஜப்பலட்சுமி மறந்து போச்சா? இந்த பிள்ளைக்காவ பொய்யே சொல்லாத கிருஷ்ணா. உன்கிட்ட எத்தனை தடவை பொய் சொன்னான். உன்னை ஏத்தே பேசாதவன் அவளை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு உனக்கு என்ன அலைய விட்டான். அத்தனை பேரும் சொன்னோம். நீ சொன்ன, உன் மாமனார் சொன்னாவ, உன் மாப்பிள்ளை சொன்னாவ, யாரு மூத்தவங்க கூட சொன்னான் ஒரே வீட்டில் போய் மாட்டி மாட்டி சம்மந்தம் பண்ண வேண்டான்னு. நானும் சொன்னேன். நம்ம சொந்தக்காரங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருந்தது, அதை விடு. உன் மாப்பிள்ளை மாதிரிலாம் வேலை பார்க்குற இடத்துல எவ்வளோ அழகழகான பிள்ளைகள், எவ்வளோ பெரிய குடும்பத்து பிள்ளைலாம் சம்மந்தம் கேட்டு வந்தாங்க. உன் மவன் சரின்னு சொன்னானா? அன்னைக்கே உன் மவன் அவன் முந்தானையை பிடிச்சிட்டு சுத்த ஆரம்பிச்சுட்டான் பார்த்துக்கோ. என்னைக்கு அந்த பிள்ளைய பார்த்தானோ அன்னைக்கே உன்னை மறந்துட்டான். பொய் புரட்டு அவளுக்காக என்ன வேணா செய்ய துணிஞ்சிருவான். இந்த பாருட்டி, என் வயசுக்கு இதெல்லாம் பேசக்கூடாது பார்த்துக்கோ. அவன் பொண்டாட்டி மயக்கத்துல இருக்கான். மயக்கம் தெளியறதுக்குள்ள அவ எல்லாத்தையும் வாரி சுருட்டிட்டு போயிருவா. இந்த அன்னைக்கா பத்தி அந்த பிள்ளை இதுவும் பாவப்பட்ட பிள்ளை தானே. உன் வீட்டு மூத்த மருமக, இவளுக்கு என்ன பதில் சொல்ல போற? பொட்டை பிள்ளைய கட்டி கொடுத்தாலும் அந்த பொட்டை பிள்ளைக்கும் சொத்துல ஒரு பங்கு இருக்குல்ல. நாளைக்கு இந்த சொத்தை ஒத்த ஆளா சுருட்டிட்டு போயிட்டா மத்த ரெண்டு பிள்ளைகளு கை சப்பிக்கிட்டு இருக்குமா?
அத்தை, இப்ப என்னதான் சொல்ல வரீங்க? சரி, அப்படியே அவன் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுத்தாலும் அவன் பொண்டாட்டிக்கு தானே கட்டி கொடுக்குறான். எங்க சொத்து கொட்டி கிடக்குத. அந்த ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறதுனால என்ன குறைஞ்சிட்டு போகுது? அவன் பொண்டாட்டிக்கு கிஃப்டா கொடுக்கணும்னு நினைச்சிருந்துருக்கலாம். விடுங்க அத்தை, பரவாயில்ல, இருக்கட்டும்.
ஏன் சுப்பலட்சுமி இவ்வளவு அப்பாவியா இருக்க? இது வரைக்கும் உன் பிள்ளை உன்கிட்ட இருந்து எதையாவது மறைச்சிருக்கானா? எவ்வளவு பெரிய விஷயம். இந்த விஷயத்தையும் உன்கிட்ட மறைக்கானா இன்னும் என்ன வேணா மறைச்சு போடுவான்.
அத்தை, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு பயமா இருக்கு அத்தை.
இதுக்கே பயந்தா எப்படி? இன்னும் என்னெல்லாம் நீ பார்க்க வேண்டி கிடக்கு? அவளுக்காக உன் பிள்ளைய விட்டு கொடுத்த, கௌரவத்தை விட்டு கொடுத்த. அவளை பணக்கார பொண்ணுங்க வந்தாலும் என் மவனுக்கு பிடிச்ச மருமகான்னு அவளை பாட்டு தாங்க தாங்கன்னு தாங்கினேன். கடைசியில என்ன நடந்தது பாத்தியா? மாமியாருன்னு மதிக்காளா? புருஷன் தான் நம்பினா போதும், புருஷன் தான் கை கண்ணை காட்டுனா ஆடுதான், காலை தூக்குனா என்னமாங்கிறா. இப்படி இருந்தா எந்த பொண்டாட்டிக்கு தான் திமிரும் தலைக்கணமும் வராது.
அத்தை, இத பத்தி மீனா சொல்லும்போது கூட எனக்கு அவ்வளவு பயமா இல்ல. ஆனா நீங்க இப்படி எல்லாம் சொல்லும்போது பேசும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அத்தை.
சரி சுப்புலட்சுமி, அவன் ஆபீஸ் போயிட்டு வரட்டும். அவன்கிட்ட நேர்ல என்னன்னு கேட்டுரு.
அத்தை, இத போய் நான் எப்படி கேக்குறது?
நீ கேட்காம வேற யாரு கேப்பா? நீ தானே கிருஷ்ணாக்கு அம்மா. கேட்கறதுக்கு எல்லா உரிமையும் உனக்கு இருக்கு பாத்துக்கோ. நீ ஒதுங்கி ஒதுங்கி போற வரைக்கும் அவ மேல் குதிரை ஏறுவா. நீ உன் பொறுப்பை கையில எடு. ரெண்டுல ஒண்ணு பாத்துட்டு.
அத்தை, எனக்கு என்னவோ இதுல நான் தலையிடுறது சரியா இருக்காதுன்னு தோணுது. புருஷன் பொண்டாட்டி விஷயம், கிருஷ்ணா எதையுமே யோசிக்காம பண்ண மாட்டான். ராம் கூட எதையாவது புரிஞ்சுக்காம அவனுக்கு பண்றீங்க எனக்கு பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு கேட்பான். ஆனா கிருஷ்ணாக்கு பண்ணாம ராம்க்கு ஏதாவது பண்ணா கூட கிருஷ்ணா எதுவுமே கேட்க மாட்டான், எல்லாத்தையும் புரிஞ்சுப்பான். அப்பா அம்மா பண்ணா அதுல ஏதாவது நியாயம் இருக்கும்னு யோசிக்கக்கூடிய ஆளு. அதான் எப்படி கேக்குறதுன்னு. அத்தை, இப்ப ஆதிய பத்தியும் உங்க ரெண்டாவது பிள்ளைய பத்தி மட்டும் தானே பேசிட்டு இருக்கீங்க. அவங்கள பத்தி மட்டும் பேசுங்க. இங்க இருந்து எதுக்கு நேரா உங்க மூத்த பிள்ளைகிட்ட போறிய? அவங்க இங்க எதாவது வந்திருக்காங்களா? உங்க வழக்கு உங்க பேச்சு ஏதாவது கேட்காங்களா? நீங்க அவில பத்தி பேசாதீங்க. சின்ன பிள்ளையில இருந்ததை வச்சுக்கிட்டு இப்ப வந்து அவன் அப்படி இவன் இப்படின்னு ஒருத்தரை தாழ்த்தி ஒருத்தரை ஏத்தி பேசாதீங்க அத்தை. இல்லத்த, நான் எதையும் அவன்கிட்ட கேட்க போறதில்ல. என்ன ஒரு ஆளை மதிச்சு அவனுக்கு என்கிட்ட சொல்லணும்னு தோணல. ஆதிக்கு இது தெரியுமா இல்லையான்னு தெரியல. அவளும் என்கிட்ட சொல்லல. அவங்க ரெண்டு பேரும் சொல்லாதப்ப நான் மட்டும் போய் ஏன் கேட்கணும்?
இவ்வளவு நாளும் கைத்தை விட்டுட்டேன், இப்பவாவது கைத்தை இழுத்து புடிங்கிற, கேட்க மாட்டேங்கிற.
இல்லத்த, என்ன கம்பல் பண்ணாதீங்க.
சரி, அப்ப இதுக்கு என்னதான் முடிவு? அப்படியே விட்டுறலாம், அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஆடட்டும் தான் சொல்ல வரியா?
இந்த பாருங்க அத்தை, அவன் என்கிட்ட எதையும் சொல்லவும் இல்ல, இப்படி பண்ணலாமான்னு கேட்கவும் இல்ல. அவன் என்கிட்ட கேட்டா தானே பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல முடியும். அவன் அவன் பொண்டாட்டிக்கு சொல்றான். நான் எப்படி, நான் என்ன சொல்றது? எனக்கு தெரிஞ்சு இதுல நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
நீ இதை இப்படியே விட்டுட்டேன்னா இனி எல்லா முடிவும் இப்படித்தான் இருக்கும்.
இல்ல அத்தை, இதுக்கப்புறம் இதை பேச வேண்டாம். நான் அவன்கிட்ட எதையும் கேட்க போறது இல்ல. அத்தை, நீங்க கேட்க போறது இல்லைன்னா அவங்க நிம்மதியா இருப்பாங்க. நீங்க என்ன ஏதுன்னு கேட்டாதான் ஏதாவது கொஞ்சம் மட்டும் பயம் இருக்கும். அடுத்து ஏதாவது எழுதுறதுக்கு வாங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாவது உங்களை மதிச்சு உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போவாங்க.
மீனா சொல்றது சரியாதான் இருக்கு. நீ இப்படியே விட்டு விட்டுதான் எல்லா பிரச்சனையில போய் முடிஞ்சிருக்கு. உன்கிட்டயும் நிறைய குறை இருக்கு. இதுக்கப்புறமாவது கவனமாயிரு. எல்லாரையும் உன் கைக்குள்ள ஒரு பிடி பிடி. நீ இல்லாம இந்த வீட்டுல எதுவும் நடக்கக்கூடாது. இன்னமும் இந்த குடும்பத்துக்கு தலைவி நீதானே.
அத்தை, புருஷன் பொண்டாட்டிக்குள்ள நான் எப்படித்த போறது?
முதல்ல அவன் உனக்கு புள்ள, அதுக்கப்புறம் தான் வந்தவளுக்கு புருஷன். சாவர வரைக்கும் உன் புள்ளதான், புரிஞ்சுதா? என்னன்னாலும் கேட்கறதுக்கு உனக்கு உரிமை இருக்கு. சண்டை சச்சரவு இல்லாம எந்த குடும்பமும் இருக்காது, புரியுதா?
இங்க பாருங்க அத்தை, உங்களுக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல. வயசான காலத்துல பிள்ளைங்க வாழ்க்கையில எவ்வளவு தூரம் நம்ம தலையிடாம இருக்கமோ அவ்வளவு மரியாதை அத்தை.
அதே தான் நானும் சொல்றேன். இவ்வளவு வயசாயிட்டு எப்படி நடந்துக்கணும், மருமக மாதிரி எப்படி கைகள் வைக்கணும், ஏதாவது உனக்கு தெரியுதா? இப்ப பாரு, ஒரு போனை போட்டோம்னா என் மருமக விழுந்தடிச்சு அடுத்த பஸ்ஸுக்கே ஏறி வந்து நிப்பா. நைட்டு 12 மணி நாளும் மாமியா போன் போட்டாவளேன்னு அடிச்சு பரண்டு எரிச்சு எடுப்பா. அதான் பயம். மருமக்க மாற பயத்திலேயே வச்சிருக்கணும்.
பாட்டி, அத்தை அவங்க ரெண்டாவது போய் நான் அப்படியே மருமக கையில கொடுத்துடலான்னு முடிவு செஞ்சுட்டாங்க போல. நீங்களும் நானும் பேசி வேஸ்ட் தான். இந்த பாரு மீனா, நீனாலும் சரி உன் தங்கச்சினாலும் சரி என் பிள்ளைங்களை என்கிட்ட பிரிக்கவே முடியாது. நீங்க என்ன பிளான் பண்ணாலும் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள போறது நாகரிகம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். மத்தபடி என் பிள்ளைகிட்ட எனக்கு இல்லாத உரிமை யாருக்கும் இல்ல. கொஞ்சம் கூட நாகரிகத்தை நினைச்சுதான் நான் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன்னு சொல்றதே தவிர என் பையனுக்கு என் மேல இருக்கிற மரியாதை பார்த்தோ பயத்தை பார்த்தோ பாசத்தை பார்த்தோ எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. புரியுதா?
அத்த, இப்ப எதுக்கு அவங்க எல்லாரும் மேல இருக்கிற கோவத்தை என் மேல காட்டுறீங்க? நான் என்ன செஞ்சேன்?
சுப்புலட்சுமி, அவளை பாட்டு எதுக்கு திட்டிக்கிட்டு கிடக்க? அவ இந்த வீட்டு மருமகளா யோசிச்சிருக்கா.
இல்ல அத்தை, இவ இந்த வீட்டு மருமகளை மட்டும் யோசிக்கிறது ரொம்ப தப்பு. ஆதியோட அக்காவா இருந்தும் கொஞ்சம் யோசிக்கணும். நானே திட்டுனா கூட இவதான் அவ தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணணும். எப்ப பாரு அவளை பத்தியே வந்து குறை பேசிக்கிட்டு இருக்கா. எனக்கு சுத்தமா பிடிக்கல. இங்க எல்லாம் தலைகீழ நடக்கு. எல்லா வீட்லயும் வாழ வந்தவங்க எல்லாம் அவ்வளவு ஒத்துமையா இருக்காங்க. இங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி, ஆனா தங்கச்சியை பத்தி இவ அவ்வளவு பேசுறா. பாத்தீங்களா பாட்டி, இதுக்கு தான் நான் சொன்னேன். நீங்க சொல்லு சொல்லுன்னு சொன்னீங்கல்ல, நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்ல, இதுக்கு தான் நான் சொன்னேன். இதுக்கப்புறம் இவங்க விஷயம் எதுலயாவது நான் தலையிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் என்ன கேட்க சொல்லுங்க. எங்கேயோ உள்ள கோவத்தை என் மேல வந்து கொண்டு கொட்டுவாங்க.
மீனா, நீ ரூமுக்கு போமா. ரெண்டு பேரும் கோவமா இருக்கியே, ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் ஏதாவது பேசி மனசு சங்கடப்பட்டு கிடக்காதியே. போங்க, கோவத்துல இருக்கும்போது ஒன்றும் பேசக்கூடாது. அவர் ஒரு ரூமுக்கு போங்க.
மீனா, நல்லா இருக்கியாம்மா? ஆ, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. வாங்க வாங்க சம்மந்தி. சித்தி நல்லா இருக்கீங்களா? நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா? எவ்வளவு நாளாச்சு பார்த்து.
ஆ, நல்லா இருக்கேன்.
என்ன இந்த அம்மா நல்லா இருக்கேங்கிறதையே நர்த்தனம் அடிக்கடி சொல்றாங்க. இங்க யாரும் முடிஞ்சு சரியில்லையே, எதுவும் பிரச்சனை நடந்திருக்குமோ? சம்மந்தி, மன்னிச்சுக்கோங்க, உங்ககிட்ட சொல்லாம கொள்ளாம வீட்டுக்கு வந்துட்டோம். அதனால என்ன சம்மந்தி, இது உங்க வீடு, நீங்க எப்ப வேணா வரலாம். அதை சிரிச்சுக்கிட்டு சொல்ல வேண்டியதானே, இப்படி மாறி தூக்கி வச்சுக்கிட்டு சொல்லுதா? சரி, நடபடி ஏறி வீட்டுக்குள்ள வந்தாச்சு. வந்திருக்க கூடாது, வந்தாச்சு. ஒண்ணுக்கு 3 சம்மந்தம் இந்த வீட்டுல தான் பண்ணிருக்கு. நம்மளோட ஒரே சம்மந்தாரி இவங்க தான். ஒண்ணு போனா ஒண்ணுன்னு ஒரு ஆசைக்கு கூட இன்னொரு சம்மந்தி இல்ல. அனுசரிச்சு போவோம். அது என்னன்னா தங்கச்சி, நான் இப்பதான் ஊருக்கு வந்தேன் பாத்துக்கோங்க. உங்க மகா என் மருமகா வேற ஊருக்கு போயிருக்காவளா, வீட்டுல நேரமே போகல. அதான் இந்த வீட்டுக்கு வந்தோம்னா 2 பொண்ணுகளையும் பார்க்கலாம், மருமக மாதிரியும் பார்க்கலாம். அடுத்து எப்ப லீவு கொடுக்காங்கன்னு தெரியல, அதான் உங்களை பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன். வாங்க அத்தை, வாங்க மாமா, எப்ப வந்தீங்க? ஆ, இப்பதான் வந்தோம் மாப்பிள்ள. நல்லா இருக்கீங்களா? எங்களுக்கு என்ன, நாங்க நல்லா இருக்கோம். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தங்கச்சி எப்படி இருக்கிறா? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? எல்லாரும் நல்லா இருக்காங்க மாப்பிள்ள. என்னங்க? என்ன வள்ளி? இங்க இருக்கிற யாரு முகமும் சரியில்லை, ஏதோ பிரச்சனை நினைக்கேன். நம்ம கிளம்பிடுவோமா? ஒரு 5 நிமிஷம் இருந்துட்டு போவோம். வீட்டுக்குள்ள வந்த காலோட எப்படி திரும்பி போவ? ஏதாவது தப்பா நினைச்சுக்கிடுவாவ. இந்த பாருங்க, இந்த வீட்டுக்கு எனக்கு 7ஆம் பொருத்தம். இங்க இருக்கிற ஒவ்வொரு மூஞ்சியுமே ஒவ்வொரு டிசைன்ல இருக்கு. இன்னும் 10 நிமிஷம் இருந்தோம்னா என்ன பிரச்சனை வரும்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் ஏன் வள்ளி இப்படி பண்ணேன்னு என் மேல ஏறக்கூடாது பாத்துக்கோரும். நீ பேசாம இருந்தாலே இங்க ஒரு பிரச்சனையும் வராது. அமைதியா இரு. எண்ணி 10 நிமிஷத்துல கிளம்பிடுவோம். ஏங்க சொன்ன கேப்பியா மாட்டியா? சரி, நீங்க சொல்றீங்களேன்னு கேட்க. தங்கச்சிமா, ஆதியும் சின்ன மாப்பிள்ளையும் எங்க?
உங்க சின்ன பொண்ணு எங்க போக போறா? வீடு விட்டா ஹாஸ்பிட்டலு, ஹாஸ்பிட்டல் விட்டா வீடு. இப்போ வரைக்கும் சுப்புலட்சுமி தானே வீட்டுக்கு தலைமை, அதனால ஒன்றும் அசைக்க முடியாது.
என்னாச்சு? ஏன் ஏன் அத்தை அப்படி பேசுறீங்க? அத்தை சும்மா இருங்க, எதையும் பேச வேண்டாம். வீணா ஏதாவது பிரச்சனை உருவாக்க வேண்டாம்.
நீ சும்மா இரு சுப்புலட்சுமி, உனக்கு ஒன்றும் தெரியாது. நீ இப்படி ஏமாளியா இருக்க போய் தான் எல்லாரும் உன் தலையில மிளகா அரைக்காவே. இதுக்கப்புறமும் நீ ஏமாறுறதை என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. எத்தனை நாளைக்கு தான் உன்னை ஏமாத்துவாவே? ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு வேண்டாம். அது எப்படி, அது எப்படின்னு கேட்கேன். ஒண்ணுமே தெரியாத மாதிரி பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டலையும் ஆட்டுற மாதிரி எல்லா பிரச்சனையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி குளிர்காய வந்திருக்கியே. எப்படியும் உங்க மக உங்ககிட்ட எதையும் சொல்லாமலா இருப்பா?
சித்தி, எந்த மகளை பத்தி பேசுறீங்க? என்ன விஷயம்? பாட்டி, நான் எதையும் அப்பா அம்மா கிட்ட சொல்லல. எனக்கு எதுக்கு வம்பு? பின்ன நான் ஏதாவது இழுத்து விட்டேன்னு சொல்லுவாங்க. என்னாச்சு? என்னாச்சுமா? எதுக்கு இப்படி பேசுறீங்க? நான் என் ரெண்டு பொம்பளை பிள்ளைகளையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். பொண்ணு கொடுத்த வீட்டுல பார்க்க கூட வரக்கூடாதா? அப்படியும் நானும் என் பொண்டாட்டியும் இந்த வீட்டு நடைய மிதிச்சு எத்தனை வருஷம் ஆகுது. இன்னைக்கு எல்லா பிரச்சனையும் சரியா போச்சு. மனசுல எந்த கோவமும் இல்ல, வஞ்சமும் இல்லைன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம். சரி, மனசு அமைதியா சாந்தமா இருக்கும் போதே ஒன்னோட ஒண்ணு குழவிக்கணும். சண்டை வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் உறவுக்குள்ள சண்டை போட்டு தூரமா தள்ளி நிக்க கூடாதுன்னு நான் தான் சத்தம் போட்டு வள்ளிய கூட்டிட்டு வந்தேன். நீங்க என்னடானா மூஞ்சில முழிக்காத மாதிரிலாம் பேசுறிய. அப்படி வீட்டுல என்ன நடக்குது? என்ன பிரச்சனை? எங்களுக்கு ஒண்ணும் தெரியாத. என் ரெண்டு பிள்ளைகளும் என்கிட்ட ஒண்ணுமே சொல்லலையே.
இந்த பாருங்க, பொம்பளை பிள்ளையில கட்டி கொடுத்தவிய வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு நான் ஒன்றும் கொடுமைக்காரியோ கல்லஞ்சக்காரியோ கிடையாது. நான் என் மருமக்குமார அப்படி நடத்தினது இல்ல, என் மருமக்குமார அவங்க மருமக்குமார நடத்தினாங்க விடவும் மாட்டேன் பாத்துக்காங்க. ஆனா எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு ஊமை கொட்டா நாட்டம் மூஞ்ச வச்சுக்கிட்டு அப்பாவியா எங்களுக்கு எதுவும் தெரியாத நாடகம் போடுறீங்களே, அந்த நாடகத்தை நம்பதான் நான் அந்த அளவுக்கு அப்பாவி இல்லைன்னு சொல்லுதேன். நான் தீர கடைஞ்சவா. இந்த திருநெல்வேலி சிம்மையிலேயே யார் என்னென்ன எப்பப்ப பேசுவா, எப்படி எப்படி நடிப்பா எல்லாம் எனக்கு தெரியும்.
இங்க பாருங்க, யார் நடிக்கிறான்னு சொல்றீங்க? யார் ஏமாத்துறான்னு சொல்றீங்க? நாங்க நடிக்கிறோன்னு நீங்க பாத்தீங்களா? நாங்க நடிக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. எங்க மனசுல ஏதாவது தோணுச்சுன்னா உடனே நான் வெளியே சொல்லிடுவேன். மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுற ஜாதி நான் கிடையாது. நீங்க எதுனாலும் நேரடியா தேங்காய் உடைக்கிற மாதிரி நேரடியா எங்க மூஞ்ச பார்த்து சொல்லுங்க. ஒளிச்சு மறைச்சு பேசாதீங்க.
ஏ சுப்புலட்சுமி, அன்னைக்கு என்கிட்ட முந்திலாம் ஊர்ல நாடகம் போடுவாங்களே, நாடக கொட்டையில நாடகம் பார்க்கும்போது நேரம் போறதே தெரியாது. இப்ப அதெல்லாம் எங்க பார்க்க முடியுதுன்னு கேட்டியே. உங்க வீட்டுல சம்மந்தம் பண்ணி இந்த பெரிய மனுஷனும் பெரிய மனுஷியும் நடிக்க பாரு. இதான் நாடகம். அவைய நிக்கிற இடம் தான் நாடக கொட்டகை. அவங்க கூட திக்கி திக்கி நடிப்பாங்க. மனப்பாடம் பண்ணி பேசினதை மறந்து கொஞ்சம் கொஞ்சம் தள்ளாடுவாவே. ஆனா இவ ரெண்டு பேரையும் பாரு, எழுதி வச்சு பேசி என்ன அற்புதமா நடிக்காவேன்னு.
வேணாம் அத்தை, பேச்ச விடுங்க. இப்ப எதுவும் பேச வேண்டாம். பேசி என்ன ஆக போகுது? எங்க 10 நிமிஷம் ஆயிட்டு. என்ன பிரச்சனையா இருந்தாலும் அது அவங்க வீட்டு பிரச்சனை. நம்ம கிளம்புவோமா?
பாரு சுப்புலட்சுமி, நான் பிரச்சனைன்னு சொல்றேன், என்னமெல்லாம் பேசுதேன். நல்லவளா இருந்தா மனசுல எதுவுமே தெரியாம உண்மையாவே எதுவுமே தெரியாம இங்க வந்திருந்தானா என்ன ஏதுன்னு பதறுவா. என்ன சொல்லுங்க சித்தி அப்படின்னு கேப்பா. இப்ப என்னடா புருஷனை கூட்டிட்டு ஓடுறதுலயே இருக்கா. அப்ப அவளுக்கு எல்லாம் தெரிஞ்சுதானே வந்திருக்கான்னு அர்த்தம். நம்ம நேர்ல கேட்க மாட்டோம், நம்ம நல்ல வேலை நடிச்சுக்கலாம், வீட்டுல என்ன நடக்கு ஏது நடக்குன்னு பாத்துட்டு போயிருவோன்னு புருஷனை முன்னாடி ஜாடி போட்டுக்கிட்டு வந்திருக்காவே. இப்ப மூஞ்சிக்கு நேரம் கேட்ட உடனே மூஞ்ச கொண்டு போய் எங்க வைப்பாவே? அதான் ஓட பக்காவே.
என்னத்த பேசுறீங்க? என்ன பிரச்சனைன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, பேசவும் விட மாட்டேங்கிறீங்க. நீங்களா உங்க மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு பிரச்சனை இது பிரச்சனை இதுன்னா என்னன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க நேரடியா என்னன்னு சொல்லுங்க.
எங்க வீட்டு புள்ள, எங்க வீட்டு சின்ன புள்ள உங்க மகா பேருல பல கோடியை செலவு பண்ணி தனியா ஹாஸ்பிட்டல் ரிஜிஸ்டர் பண்ணி கட்டிக்கிட்டு இருக்கான். என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கியே? கல்யாணத்துக்கு முன்னாடி படிக்க வைக்கிறதுனா படிக்க வைக்க வேண்டியதுதானே. கல்யாணம் நடந்து இங்க வந்ததுக்கு அப்புறம் புருஷன்ட்ட உறிஞ்சி டாக்டருக்கு படிக்க வச்சதும் இல்லாம இப்ப அவன் செலவுலேயே கோடிக்கணக்கான ரூபாயை போட்டு அவ பேரிலேயே ஹாஸ்பிட்டல வாங்க வச்சு ரிஜிஸ்டர் பண்ணி இப்ப மேல மேல கட்டிக்கிட்டு இருக்கான். இதுக்கு தானே இந்த வீட்டுல பொண்ணை கட்டி கொடுத்தியே, பொண்ணை கட்டி மயக்கணியே. ஏப்பா, உங்களை மாதிரி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே இல்லை. எல்லாரும் பொண்ணை கட்டி கொடுக்கும்போது உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பூட்டி நகை நட்டு காரு வீடு அது இதுன்னு கொடுத்து அனுப்புவாங்க. ஆனா நீங்க வெறும் பொண்ணை மட்டும் அனுப்பிட்டு எல்லாத்தையும் மாப்பிள்ளை கிட்டையும் மாமியார் வீட்டுல இருந்து புடுங்குறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? பொண்ணை கட்டி கொடுக்க முடியல, கட்டி கொடுக்க வைக்கலன்னா எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்? இப்பதான் எனக்கு நல்லா புரியுது. முதல்ல உங்க அண்ணன் மௌனுக்கு தானே பேசி முடிச்சிருந்தீங்க, பின்ன கிருஷ்ணா வந்து கேட்டவொடனே சரின்னு சொல்லிட்டியல்ல. எதுக்கு கடைசி வரைக்கும் கிருஷ்ணாட்ட நல்லா உறிஞ்சு உறிஞ்சு நல்லா திங்கலாம். உழைக்காண்டா ஓடாண்டா ஆடாண்டா, அடுத்தவன் சொத்துல இடி சொக்கமா உட்காந்து திங்கிறதெல்லாம் ஒரு பொழப்பா.
இந்த பாருங்க, நீங்க என்ன பேசுறீங்க ஏது பேசுறீங்க? மாப்பிள்ளை என் பொண்ணு பேர்ல ஹாஸ்பிட்டல் எடுத்தாரா? இதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. இன்னைக்கு காலையில தான் மீனா போன்ல சொன்னா.
பாத்தியா சுப்புலட்சுமி, நல்லா பாத்துக்கோ, சொல்றதை கேட்டுக்கோ. சரி, உங்க மூத்த மகா போனை போட்டு உங்களுக்கு சொன்னால நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? சம்மந்தி இப்படியா சம்மந்தின்னு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டிருக்கணும் சொல்லியிருக்கணும்ல. எதுக்கு சொல்லல? நல்லா மறைச்சு வச்சுக்கிட்டியே, அப்படித்தானே? எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு யாரு சொல்லுவா? முட்டாள் தான் சொல்லுவான். நல்லா ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஒன்னும் தெரியாத மாதிரி வேவு பக்கம் வந்தீங்களா? இங்க பாருங்க, இந்த வீட்டுல இருக்கிற மத்தவங்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம், ஆனா எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க தான் ஆதிட்ட சொல்லி கிருஷ்ணாட்ட இந்த வீட்டுல இருக்கிற யார்ட்டையும் சொல்ல வேண்டாம் சொல்லியிருப்பீங்க.
பாட்டி போதும் பாட்டி, எதுக்கு தேவையில்லாம பேசிட்டே இருக்கீங்க?
உனக்கு ஒன்னும் தெரியாது ராமு, உனக்காக தான் பாட்டி பேசிக்கிட்டு இருக்கேன் பாத்துக்கோ.
ஏங்க பாட்டி ஒன்னும் சொல்லாதீங்க, பாட்டிக்கு தெரியாது என்ன இருக்கு, அவிய பெரிய மனுஷி, பேசாம இருங்க. இந்த பாருங்க, மாப்பிள்ளை என் மவளுக்கு ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்கறதுல எங்களுக்கு தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் புருஷன் முன்னாடி விவகாரத்துல நாங்க எப்படி தலையிட முடியும்? அது அவங்க ரெண்டு பேரும் சம்பந்தப்பட்ட விஷயம்.
ஓ சுப்பு, கேட்டியா? புருஷன் பொண்டாட்டி விஷயமா அதான் தலையிடலையா. இந்த ரூபாலாம் உங்க வாழ்க்கையில நினைச்சு பார்த்திருப்பீங்களா? கோடிக்கணக்கான ரூபாய்க்கு எத்தனை சைபர்னாவது உங்களுக்கு தெரியுமா?
இந்த பாருங்க, நான் சொன்னேன்ல இந்த மனுஷன் இப்படித்தான் பண்ணுவாருன்னு. ஆரம்பத்துல கல்யாணம் பேசி வச்சிருந்த என் பொண்ணு பண்ண மனுஷ பின்னாடியே சுத்தி சுத்தி மாத்தி அவளை வேறு முன்னாடியே அசிங்கப்படுத்தி கல்யாண வீட்டுல இருந்து ஓட வச்சு கல்யாணத்துக்கு அப்புறமும் இந்த மனுஷன் பண்ண எல்லா தப்புக்கும் எல்லாரும் என் பிள்ளைய தான் பேசினாவே. இப்பவும் கண்டிப்பா என் மவ கேட்டிருக்க மாட்டா. அவையில தான் ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுப்பாவளா இருக்கும். என் மவ கேட்டாலாம் கேட்க, என் மவ கேட்டாளா? என் மவ கேட்டுக்கவே மாட்டா. ஒவ்வொரு தீபாவளி பொங்கலுக்கும் எனக்கு Dress வேணும், எனக்கு பட்டாசு வேணும்னு இத்தனை வருஷமா என்கிட்ட கேட்காத பிள்ளை உங்க வீட்டுல வந்து உங்க பிள்ளைகிட்ட ஹாஸ்பிட்டல் வேணும் கட்டித்தாங்கன்னு கேட்க போறலா? சத்தியமா என் மவ கேட்டிருக்க மாட்டா. உங்க பிள்ளையா தான் கட்டி கொடுத்துருப்பாரு.
அப்படியே இருந்தாலும் ஏன்டா கட்டி கொடுத்தேன்னு உங்க மகன்கிட்ட கேட்க வேண்டியதானே? எதுக்கு எங்கிட்டையும் என் மவளையும் எதுக்கு பேசுதிய? உங்க மவனை கட்டிட்டு வந்த நாள் இது ஒரு நாள் என் மவளுக்கு நிம்மதி இருக்கா? மாத்தி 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 ஏதாவது அந்த பிள்ளைய பேசி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீல. நானும் சரி, நம்ம வாய் சும்மா கிடக்காது. அவைய ஒரு வார்த்தை சொன்னோம்னா நம்ம ஏட்டி இப்படி பேசியிருந்தோம். நம்ம பிள்ளை பொறுமைக்கார பிள்ளையா இருக்கு. ஒரு தடவை பேசினாலும் மறுதரம் அத்தை மாமான்ட்டு இவ அணைச்சு அணைச்சு போறதுனால அவைய கோவத்தை விட்டு நம்ம பிள்ளைய ஏத்துக்கிடுவான் தானே நான் ஒதுங்கி நிக்கேன். அதுக்கு என் பிள்ளைய எப்படி தாங்க விடாம பேசுவீங்களா? அந்த பிள்ளை என்ன செஞ்சது? என் ரெண்டு பொட்ட பிள்ளைல பாவம் உங்க வீட்டுல வந்து அடங்கி உடங்கி போச்சே. ரெண்டு பேரும் இருக்கிற இடம் வெளியே தெரியுதா? உங்க மவளை நான் எப்படி பாத்துக்கிட்டு இருக்கேன்? என் மக்களை நீங்க எப்படி பாத்துக்கிட்டு இருக்கீங்க? இந்த கேள்வி பேச பேச நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இதுலயே தெரியுது என் மக்களோட நிலைமை இந்த வீட்டுல என்னன்னு. வள்ளி விடு, பேச்ச விடு. என்னங்க பேச்ச விடு? பேசுறதுக்கு ஒரு அளவில்ல. அதோ மாமியா பேசினா கூட நான் அமைதியா இருப்பேன். இவங்க யாரு பேச? நம்ம சமந்தாரிக்கு சின்ன மாமியா இவங்க வந்து பேசுறதுக்கு என்னங்க ரூட் இருக்கு? இந்த பாருங்க, இவங்க ரெண்டாவது பிள்ளை பண்ண தப்ப வேற யார் பண்ணியிருந்தாலும் இந்த உலகத்துல யாரும் மன்னிச்சிருக்க மாட்டாவே. நானா கண்டுதான் சரி நம்ம பிள்ளைக்காவ பிள்ளைக்காவன் பொறுத்து பொறுத்து போறேன். இவங்க யாருங்க அடுத்தவங்க வீட்டுல வந்துட்டு விருந்து மருந்து 3 நாளைக்கு சொல்லுவாங்க. மாச கணக்கா வருஷ கணக்கா ஓசி சொல்றீங்கிறதுக்கு இந்த வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு இவங்க ஏன் மகளை பத்தி பேசுறாங்க?
என்ன வள்ளியம்மா, உன் சமந்தாரி மாதிரி நான் வாயில பூச்சி நினைச்சியா? எனக்கு உனக்கு மேல பேச தெரியும். எவ்வளவு ரோசமா பேசியே. உன் மாவாட்ட சொல்லி ஹாஸ்பிட்டல் கிட்ட எத்தனை கோடி ஆச்சா அத்தனை கோடி எடுத்து வைக்க சொல்லு. என்ன கேட்ட எனக்கு இந்த வீட்டுக்கு சம்மந்தம் இல்லையா? சுப்புலட்சுமிக்கு மாமியார்னு செத்து போயிருக்கலாம். சின்ன மாமியா நான் இருக்கேன். இது என் மகன் வீடு. ஆமா, என் குழந்தனோட மகன் என் மகன் மாதிரி தான். இந்த வீட்டுல எனக்கு இல்லாத உரிமை யாருக்கும் இல்ல. என்னைய கேட்டா இந்த வீட்டோட பெரிய மனுஷியே நான் தான். நான் வச்சதான் சட்டம், புரிஞ்சுதா?
என்ன தங்கச்சி, அவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க, நீங்க கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு வார்த்தை இப்படி பேசாதன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. எப்படிங்க சொல்லுவாங்க? அவங்கள பேச விட்டு வேடிக்கை பாக்குறதே இவங்க தானே. தூண்டி விட்டவங்களே பேச்சு நிப்பாட்டுங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? இந்த பாருங்கண்ணே, அத்தை சொல்ற விதம் வேணா தப்பா இருக்கலாம், ஆனா அவங்க சொல்ற விஷயம் தப்பு கிடையாது. என்னம்மா சொல்றீங்க? புருஷன் பொண்டாட்டி பேர்ல இடம் வாங்கி கொடுக்கறதும் ஹாஸ்பிட்டல் கட்டுறதும் மிடில் கிளாஸ் லைஃப்லயே நடக்கிறது தான். நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரங்க? முதல்ல பணக்காரங்க ஏழைங்கிறத விடுங்க. பொண்டாட்டி பேர்ல புருஷன் வாங்கி கொடுக்கறத யார் என்ன சொல்ல முடியும்? நானும் கேட்க முடியாது, நீங்களும் கேட்க முடியாது. அப்படின்னு பார்த்தா உங்க பொண்ணுக்குன்னு என் புள்ள என்னெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கான் தெரியுமா? உங்க மகளுக்கு உங்க மருமகன் வாங்கி கொடுக்கும்போது நல்லா இருந்தது. அதே இது உங்க மகன் உங்க மருமகளுக்கு வாங்கி கொடுத்தா உங்களுக்கு பிடிக்கல, அப்படித்தானே? கேட்டா நாங்க ராஜ வம்சம் சக்கரவர்த்தி பரம்பரைன்னு வெட்டி பந்தா வேற. நான் என்ன தப்பா பேசிட்டேனே? என்ன தப்பா பேசிட்டேன்? உங்க குடும்பத்து மேல என் பிள்ளைக்கு எவ்வளவு பாசம் வச்சிருக்கான். உங்க பொண்ணு பிடிச்சிருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தானே உங்க வீட்டை சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருந்தா. உங்க குடும்பத்துக்கு எவ்வளவு செஞ்சிருக்கான், எவ்வளவு பொறுத்து போயிருக்கான், எவ்வளவு பாசமா இருக்கான். அவனையே பேசுறீங்க. அவனை வச்ச உரிமை தான் நீங்க எனக்கு உரிமை. அவனே உங்களுக்கு பிடிக்கல, அவனையே பேசுறீங்கன்னா உங்களுக்கு எனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இப்ப என்ன சொல்ல வரீங்க? உங்க புள்ள என் மக பேர்ல ஹாஸ்பிட்டல் கட்டது உங்களுக்கு பிடிக்கல, அப்படித்தானே? இல்ல சம்மந்தி, என் புள்ள எங்களுக்கு தெரியாம திருட்டுத்தனமா உங்க மகளுக்கு பணம் கொடுத்தோ இல்ல அவ பேர்ல ஹாஸ்பிட்டல் ரெஜிஸ்டர் பண்றதோ எங்களுக்கு பிடிக்கல. பிடிக்கல மட்டும் இல்ல, அது தப்பு. கூட்டு குடும்பத்துல இருக்கும்போது ஒருத்தருக்கு தெரியாம இன்னொருத்தவங்களுக்கு பண்றது ரொம்ப பெரிய தப்பு. போதும் நிறுத்துமா, நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். என் பொண்டாட்டி உங்களை பத்தி சரியா தான் சொன்னா. நான் தான் உங்களை தப்பா புரிஞ்சிருக்கேன் போல. இங்க பாருங்க, உங்க பிள்ளை கிட்ட இருந்து யாரும் பணத்தை புடுங்கல. உங்க புள்ளதான் ஆசைப்பட்டு என் மகளுக்கு கொடுத்துருப்பாரு. என் பொண்ணு ஒரு நாளும் வாங்க மாட்டா.
இந்த பாருங்கண்ணே, இது என் வீடு. என் வீட்ல இருந்து அதிகாரம் பண்ற வேலை எல்லாம் வச்சுக்காதீங்க. இந்த குரலை ஏத்துறது, தொண்டையை நெரிச்சுக்கிட்டு பேசுறது, அதெல்லாம் உங்க வீட்டோட வச்சுக்கோங்க. இது எங்க வீடு. நான் உங்க சம்பந்தி, உங்க மாப்பிள்ளைங்களோட அம்மா. அது ஞாபகம் இருக்கட்டும்.